கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
1 சாமுவேல் 17வது அதிகாரம். இந்த அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாருங்க, நான் சொல்ற சம்பவம் உங்களுக்கு புரியும். தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 17 வயசு தான். ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். ராஜாவாக அவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனேயே அவர் ராஜாவாக என்ன செய்யல, மாறல. அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகும் அவர் ஆடுதான் என்ன செஞ்சிட்டு இருந்தாரு, மேய்த்து கொண்டிருந்தார். அவருடைய சகோதரர்கள் 2 பேர் இராணுவத்துல இருந்தாங்க. அவருடைய தகப்பன் ஈசாய் இராணுவத்துல உள்ள தன்னுடைய மற்ற பிள்ளைகளை பார்த்து வரும்படி தாவீதை என்ன செய்கிறார், அனுப்புகிறார். கையில கொஞ்சம் உணவுப் பொருளை கொடுத்து என்ன செய்யறாரு, அனுப்புகிறார். நல்லா கவனிங்க, தாவீது எப்படி அபிஷேகம் பண்ணப்பட்டவர்? ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ஆனா அவர் செய்யற வேலை என்ன வேலை? ஆடு மேய்க்கிறது, சாப்பாடை ஒரு இடத்துல கொடுக்கிறது. அவருடைய சூழ்நிலை ராஜாவாகிறதுக்குரிய சூழ்நிலை அங்க இருக்குதா? இல்ல. அவர் நிக்கிற இடம் ராஜாவாகிற சூழ்நிலை என்ன செய்யல, இல்ல. அங்க போய் பார்க்கும் பொழுது அங்க பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் இராணுவத்துக்கும் பெலிஸ்திய இராணுவத்திற்கும் சண்டை ஆரம்பிக்க போகுது. பெலிஸ்தியர்கள்ல உள்ள கோலியாத் அப்படிங்கிற ஒரு அரக்கர், 2 பேரும் பாளையம் போட்டிருக்கிறாங்க. பாளையம் அப்படிங்கிறது கூடாரம் போட்டு சண்டை போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அந்த பெலிஸ்தியர்களோட இராணுவத்துல இருந்து கோலியாத் அப்படிங்கிற ஒரு அரக்கர் முன்னாடி வந்து இஸ்ரவேல் இராணுவத்தை பார்த்து ஒரு சவால் விடுறாரு. உங்கள யாராவது என்னைய ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா நானும் என்னுடைய நாடும் உங்களுக்கு அடிமை. நான் ஜெயிச்சுட்டேன்னு சொன்னா நீங்களும் உங்க நாடும் எங்களுக்கு அடிமை. இது மாதிரி ஒரு நாள் 2 நாள் இல்ல, 40 நாள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, சவால் விடுகிறார். அவர் வெளியில வந்து சவால் விடும் பொழுது இஸ்ரவேல் ராணுவ வீரர்களும் சவுல் ராஜாவும் என்ன செய்யறாங்களா, ஓடி ஒளியிறாங்க. ஏன்னா அவர்கிட்ட சண்டை போடுறதுக்கு பயம். ஒரு சாதாரண மனுஷனால ராட்சசர் அரக்கர் கூட என்ன செய்ய முடியாது, சண்டை போட முடியாது. சண்டை போட்டா யார் ஜெயிப்பா? அரக்கர் தான் என்ன செய்வாங்க, ஜெயிப்பாங்க. அதனாலதான் சவுல் ராஜாவும் ராணுவமும் என்ன செய்யுது, ஓடி ஒளியுது. இங்க தாவீது அவருடைய சகோதரர்களுக்கு உணவு கொண்டு வருகிறார். கொண்டு வரும் பொழுது அங்க கோலியாத் என்ன செய்யறாருன்னா, அதே சவாலை இஸ்ரவேல் ராணுவத்தை பார்த்து என்ன செய்யறாரு, சொல்றாரு. சொல்லும் போது அங்க தாவீது ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க. 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 26வது வசனம்.
அப்பொழுது தாவீது தன் அண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்றான்.
அங்க கோலியாத் வந்து சவால் விட்டுட்டு இருக்கும்போது இஸ்ரவேல் ராணுவமும் சவுல் ராஜாவும் என்ன செய்யறாங்களா? ஓடி ஒளிறாங்களா? 17 வயது சிறுவன் ஆடு மேய்க்கிற தாவீது அந்த சவாலை கேட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு? இந்த பெலிஸ்தனை கொல்றவனுக்கு என்ன கிடைக்கும்? எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. அவங்க எல்லாம் போர் அனுபவம் பெற்றவர்கள், சண்டை போடுறதுக்கு அவங்க பயிற்சி பெற்றவங்க, ஆயுதங்களை எப்படி கையாளணும்னு பயிற்சி பெற்றவங்க. தாவீது ராஜாவுக்கு அப்போ சண்டை போடுற அனுபவம் கிடையாது. அவர் இன்னும் ராஜாவாக மாறல. அந்த போர் ஆயுதங்களை பயன்படுத்த அவருக்கு என்ன செய்யாது? தெரியாது. 17 வயது சிறுவன். அவர் நிற்கிற இடம் எங்க? கோலியாத்தோட உருவ அமைப்பு எங்க? ஆனா அவர் பேசுற பேச்சு எப்படி பேசுறாரு? இவனை கொல்றவனுக்கு என்ன கிடைக்கும்? என்ன மானியம், என்ன கிஃப்ட், என்ன பரிசு கிடைக்கும்னு கேக்குறாரு. விசுவாசங்க எதை பேசுது? தனக்கு என்ன வேணுமோ அதை பேசுது. ஜீவனது என்ன செய்யுது? பேசுது. இதை கேட்ட உடனே தாவீது ராஜாவோட அண்ணனுக்கு டென்ஷன் ஆயிருது, கோபம் வந்துருது. நீ என்ன திமிருல இங்க வந்து நின்னு பேசிட்டு இருக்கிற? அடுத்த கேள்வி அங்க வரும். அந்த இடத்துல அடுத்த வசனத்தை பாருங்க, 27, 28.
அதற்கு ஜனங்கள், அவனை கொல்லுகிறவனுக்கு இன்ன இன்னபடி செய்யப்படும் என்று முன் சொன்ன வார்த்தைகளையே அவனுக்கு சொன்னார்கள்.
இந்த 27வது வசனம், அவர் அப்படி கேட்டுட்டு இருக்கும் போது அவருக்கு ஜனங்கள் என்ன சொல்றாங்களா? அவனை கொல்லுகிறவனுக்கு இன்ன இன்னபடி செய்யப்படும் என்று முன் சொன்ன வார்த்தைகளையே அவருக்கு சொன்னார்கள். அவர் கேட்ட கேள்விக்கு அவங்க பதில் சொல்றாங்க. சொல்றவங்க தாவீதையும் பார்ப்பாங்க, கோலியாத்தையும் என்ன செய்வாங்க? பார்ப்பாங்க. அவங்க கற்பனையில என்ன தோணி இருக்கும்? எவ்வளோ சின்ன பையனா இருந்துட்டு அவன் கேட்கிற கேள்வியை பாரு, எப்படி கேட்கிறான்? ஏன்னா அந்த சூழ்நிலை வந்து விசுவாசத்துக்கு எப்படிதான் இருக்குது? எதிராதான் இருக்கும். அதுதான் சத்தியம் சொல்லுது. என் சூழ்நிலை வார்த்தைக்கு நேரா இல்லையே, நான் சுகமாயிட்டேன்னு வார்த்தை சொல்லுது, என் சரீரம் அப்படி சொல்லலையே, நான் ஜெயிச்சிட்டேன்னு வார்த்தை சொல்லுது, நான் தோத்து போய்கிட்டுலாம் இருக்கிறேன். உங்க சூழ்நிலைகள் விசுவாசத்துக்கு எப்படிதான் இருக்கும்? எதிராதான் இருக்கும். இங்க தாவீது ராஜா சோகத்தோட பயத்தோட அதை கேட்கிறாரா, விசுவாசத்தோட கேட்கிறாரா? விசுவாசத்தோட கேட்கிறார். அவருடைய தைரியம் எங்க இருந்தது? தாம் மேல இல்ல, கோலியாத்து மேல கிடையாது. நீ நிந்திக்கிற ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தினாலே நான் வருகிறேன்னு சொல்றாரு. அவரோட தைரியம் யார் மேல இருக்கு? கர்த்தர் மேல இருக்கு. தேவன் மேல இருக்கிறதுனாலதான் அங்க அவர் விசுவாசத்தை பேச முடியுது. அவர் அங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. போர் ஆயுதங்களையும் அவர் எடுக்கல, கூழாங்கல்ல தான் அவர் என்ன செய்யறாரு? கொண்டு போறாரு. அதுவும் 5 கூழாங்கல் தான். அந்த 5 கல்லையும் பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் அவருக்கு இல்ல, ஒரே கல்லு தான்.
நீங்க ஒருத்தங்களை கல் எறியறீங்க, அவர் எந்த பக்கம் விழுவாரு? பின்னாடிதான் என்ன செய்வாங்க? விழுவாங்க. கோலியாத் எப்படி தெரியுமா விழுவாரு? முற்பக்கம் விழுவார். அப்போ தாவீது ராஜா கல்லெறிஞ்சு அவர் என்ன செய்யல? விழல. பின்னாடி இருந்து தள்ளினது யாரு? தேவன். யுத்தம் தாவீது ராஜாவோடது இல்ல, யுத்தம் யாரோடது? கர்த்தரோடது. இந்த நிச்சயத்தை அவர் பெற்றிருந்ததுனாலதான் சூழ்நிலைகள் எதிராக இருக்கும் பொழுதும் அந்த விசுவாசத்தோடு அவரால் நிற்க முடிகிறது. நம்ம பிரச்சனைக்கு மத்தியில இந்த யுத்தம் என்னோடது இல்ல, யுத்தம் கர்த்தருடையதுங்கிற அந்த விசுவாசம் இன்னும் நமக்குள்ள என்ன செய்யல? வரல. வராததுனாலதான் அது எதிராக இருக்கும் பொழுது நமக்கு ஒரு சோர்வு என்ன செய்யுது? வருது. ஒரு வருத்தம் வருது, சந்தேகம் வருது, இன்னும் எவ்வளவு நாள் அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன்னா இன்னும் விசுவாசத்துக்குள்ள நம்ம இன்னும் என்ன செய்யல? வளரல. இங்க தாவீது விசுவாசத்துல பலப்பட்டு நிற்கிறார். அவர் தன்னோட அமைப்பை பார்க்கல, உருவ அமைப்பை பார்க்கல, கோலியாத்தோட உருவ அமைப்பை பார்க்கல, அவருடைய சகோதரன் வீணாக அவர் மேல பழி போடுற வார்த்தையை அவர் என்ன செய்யல? கேட்கல. நம்ம மேல யாராவது பழி போட்டா என்ன செஞ்சிருப்போம்? அந்த இடத்துல அவருடைய அண்ணனுக்கு உணவு கொண்டு செல்லுகிறார். அண்ணனுக்கு தாவீது மேல என்ன வருது? கோவம் வருது. ஏன்னா ஏற்கனவே அங்க சாமுவேல் தீர்க்கதரிசி வரிசையாக எல்லார் முன்னாடியும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணது யாரை தான் பண்ணாரு? தாவீதை தான் பண்ணியிருக்கிறாரு. இது ஏற்கனவே எலியாபுக்குள்ள என்ன வருது? கோபம். இப்பொழுது கோலியாத்தை பார்த்து இவனை கொன்னா என்ன கிடைக்கும்னு கேட்ட உடனே ராஜாவாக அபிஷேகம் பண்ண உடனே அவன் கேள்வி கேட்கிறத பாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு என்ன வருது? பொறாம வருது. பொறாம வந்து தன்னை பார்க்க தம்பி வந்திருக்கிறானேங்கிற எண்ணம் அவருக்கு என்ன செய்யல? வரல. அந்த கொஞ்சம் ஆடை நீ யார்கிட்ட விட்டுட்டு வந்திருக்கிற, எதுக்கு இங்க வந்து நிக்கிற நீ? உன் இருதயத்தோட அகங்காரத்தை நான் அறிவேன். நம்ம சகோதரர்களை பார்க்க போய் இப்படி ஒரு பழி சொல்ல கேட்டா நம்ம என்ன செஞ்சிருப்போம்? உனக்கு போய் கொண்டு வந்தேன் பாரு, இந்த நீயே வச்சுக்கொண்டு என்ன செஞ்சிருப்போம்? போயிருவோம். அப்படி போகிறதுனாலதான் ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறோம். இங்க தாவீது அதுக்கு கோவப்படல, நான் என்ன நோக்கத்துக்காக வந்தேங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்புகிறார். சகோதரன் பக்கம் அவர் என்ன செய்யல? செவி சாய்க்கல, அந்த வார்த்தையை தனக்கு உள் வாங்கல. மறுபடியும் ஒருத்தனை நிப்பாட்டி கேட்பாரு, இவனை கொன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? எலியா சொல்றத காதுல என்ன செய்ய மாட்டாரு? வாங்க மாட்டாரு. நம்ம என்ன செய்யறோம்? நம்ம சுத்தி இருக்கிறவங்க சொல்றதெல்லாம் காதுக்குள்ள என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? வாங்கிக்கிட்டே இருக்கிறோம், அதுக்கு பதில் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். விசுவாசம் அந்த இடத்துல என்ன செய்யுது? பறக்குது. பிரச்சனை அதுதான். நம்முடைய கவனம், நம்முடைய நோக்கம், நம்முடைய பார்வை, நம்முடைய சிந்தனை சுத்தி உள்ளவங்களை இல்ல, கூட இருக்கிறவங்களை இல்ல, பிரச்சனையை இல்ல, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவையே நீங்கள் பார்க்கும் பொழுது, அந்த வார்த்தையை பார்க்கும் பொழுது உங்க விசுவாசமானது உங்க உணர்வுகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சிரும். சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் நீங்க அந்த இடத்துல ஜீவனை பேச முடியும். ஜீவனை மாத்திரம் நீங்க பேச முடியும். இந்த இடத்துக்கு வளரக்கூடிய தீர்மானத்தை யாரு தான் எடுக்கணும்? நம்ம தான் எடுக்கணும். இதெல்லாம் விசுவாசத்தின் இயல்புகள். தாவீது ராஜாவால் அந்த இடத்துல அப்படி ஜீவனை பேச முடிஞ்சது அப்படின்னு சொன்னா நம்மளால பேச முடியுமா முடியாதா? தாவீது ராஜாவோட வெளிப்புறத்துலதான் அவருக்கு அபிஷேகம் இருந்தது. இப்பொழுது புதிய உடன்படிக்கையில நம்ம அபிஷேகத்தை உள்ளுக்குள் வைத்திருக்கிறோம். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அவர் நமக்குள் இருக்கிறார். அவர் நம்மை தனியாக விடவில்லை. உள்ளங்கையில் அவர் வரைந்து வைத்திருக்கிறார். உங்க சார்பில் அவர் செயலாற்ற விரும்புகிறார். உங்க சார்பில் அவர் வழக்காடி கொண்டிருக்கிறார். உங்க ஒவ்வொரு உறுப்புகளையும் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் உங்களுக்குள்ள என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இருக்கிறார். அப்ப நம்ம எவ்வளவு தைரியமா பேசலாம், எவ்வளவு விசுவாசத்தோட நம்ம கோலியாத்தை பார்த்து பேச முடியும். நீ என்கிட்ட இருக்கிறதற்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? பேசலாமா இல்லையா? அந்த ஜீவனை தான் நம்ம பேசும் பொழுது விசுவாசம் என்ன பேசுமா? ஜீவனை மாத்திரம் பேசும். அது மரணத்தை என்ன செய்யாது? பேசாது. உலகத்துல அது முடிவாகவே இருக்கலாம். மரித்து போன சிறுமியை பார்த்து இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? எழுந்திரு. உயிரோடு எழுப்பி பெற்றோர் கையில கொடுத்துட்டு அவர் போறாரு. நீங்க சொல்லலாம் அவர் கடவுள், அவர் செஞ்சாருன்னு சொல்லலாம். அவர் என்ன சொல்றாரு? என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளையும் செய்வான், என்னை காட்டிலும் பெரிதானவைகளை செய்வான். அவர் மனித சரீரத்துலதான் இந்த உலகத்துக்கு வந்தாரு. மனிதனுக்குரிய அதிகாரத்தை தான் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் ஜீவனை பேசி ஜீவனை வெளிப்படுத்தினார்னு சொன்னா நாம மட்டும் மரணத்தை பேசி எப்படி ஜீவனை பெற முடியும் இல்லையா? விசுவாசம் உணர்வுகள் கிடையாது. உணர்வுகள் வேற, விசுவாசம் என்பது வேற. விசுவாசம் அவருடைய வார்த்தையின் அடிப்படையில இருக்கும் பொழுது உங்க விசுவாசமானது உணர்வுகளை மேற்கொள்ளக்கூடியது. உங்க உணர்வுகள் உங்களோட நண்பன் கிடையாது. உங்களோட உணர்வுகள் சொல்றதுக்கெல்லாம் என்ன செய்யாதீங்க, தலையாட்டாதீங்க. உங்க உணர்வுகள் தற்காலிகமானவைகள். உங்க உணர்வுகள் மாறக்கூடியது. உங்க விசுவாசத்தை வார்த்தையின் அடிப்படையில நீங்க வைத்திருக்கும் பொழுது உங்க உணர்வுகள் என்ன செய்ய ஆரம்பிச்சிரும்? மாற ஆரம்பிச்சிரும். சூழ்நிலைகள் எப்பொழுதுமே விசுவாசத்துக்கு எதிராக தான் இருக்கும். விசுவாசமானது எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஜீவனை மாத்திரம் அது என்ன செய்யும்? பேசும். ஹல்லேலூயா. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.